ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊத்துக்காட்டம்மனுக்கு வந்து இன்றைக்கி வந்து 18/8/2024 வந்து அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுறாங்க. அதுக்காக எல்லார் வீட்டு வாசல்லையும் தண்ணி தெளித்து கோலம் போட்டு வாசலில் வந்து எல்லார் வீட்டு வாசல்லையும் வந்து மஞ்சள் தண்ணி வச்சுருப்பாங்க. மஞ்சள் தண்ணி வச்சு அம்மன் வந்து திருவீதி உலா வரும். ஃபுல்லாக எல்லார் வீட்டு வாசல்லையும் வந்து அம்மனுக்காக மஞ்சள் தண்ணி வச்சு அம்மன் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் நின்று அவங்களுக்கு வந்து மஞ்சள் தண்ணியில தான் வந்து பாதத்தை கழுவி ஆசீர்வாதம் வாங்குவாங்க. எல்லார் வீட்டுக்கும் போவோம். ஒரு சந்தில் வீடு இருந்தால் கூட போயிட்டு எல்லார் வீட்லேயும் வந்து சாமிக்கு வந்து தண்ணி ஊற்றி மஞ்சள் தண்ணி ஊற்றி அவங்கக்கிட்ட சாமிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஊத்துக்காட்டம்மன் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அந்த அம்மன் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் எது நினைச்சாலும் அம்மன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து நிவர்த்தி பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி வந்து அந்த அம்மனுக்கு வந்து இன்னைக்கு கூழும் செஞ்சாங்க. கூழ் செஞ்சு வந்து மறுநாள் வந்து அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுவாங்க. காலையிலேயே வந்து நாங்கள் வந்து இந்த கூழ் ஊத்து அந்த அதாவது கூழ்லாம் செஞ்சு முடிச்சு மறுநாள் காலையில் வந்து அம்மனுக்கு வந்து நாங்கள் காலையிலேயே வந்து சந்தன இது பண்ணி வச்சுருந்தாங்க.
ஸ்ரீ ஊத்துக்காட்டு அம்மன் சதுரங்கப்பட்டினம்.
சந்தன அபிஷேகம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவள் பார்த்தீங்கன்னா சந்தன காப்பு போட்டிருக்காக்கா. அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதியமாக வந்து எல்லார் வீட்டு வாசல்லையும் போய் அந்த கரகம் வந்து எல்லாரையும் கூழ் பானையோட எல்லாருமே வந்து அந்த கரகத்துக்குள்ளேயே போவாங்க. எல்லாமே ஃபுல்லாக ஒரு வீடு ஒவ்வொரு வீடும் அந்த ஸ்ட்ரெயிட் லைன் போவோம். அப்போ ஒவ்வொரு வீட்டில் இருக்கவங்களும் அந்த சந்தில் இருக்கவங்க எங்கே இருந்தாலும் அந்த கூழ் பானையோட வந்து எல்லாருமே வந்து சாமியோட கரகத்தோட வந்து ஜாயின் பண்ணுவாங்க. கூழ் பானையும் அந்த கரகம் முன்னாடி போகும், கூழ் பானை வந்து பின்னாடி எல்லாருமே கூழ் பானையோட போவாங்க. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க. இவங்க கோவிலுக்கு நீங்கள் ஒரு நாள் வந்துட்டு போனாலே போதும், நீங்கள் என்ன மனசுல நினச்சி வரீங்களோ அம்மன் கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. ரொம்ப சக்தி. இங்கே வந்து அந்த அம்மன் கோவில் வாசல்ல வந்து எல்லாம் இருந்தாங்க கூழ் பானையோட. அம்மன் வந்து அந்த கரகம் வந்து அந்த கோவிலை வந்து சுற்றி வருவாங்க. அம்மன் கோயிலை சுற்றி வருவாங்க. அப்போ சுற்றி வரும்போது சுற்றி வந்துட்டு தான் போயிட்டு அங்கே வந்து சாமி வந்து சுற்றி வந்து பாருங்க. அவரால் முடியல, ஏன்னா அந்த கரகத்தை வச்சிருக்கிறப்போ சாமி வந்துருச்சு. அவரால் முடியாமல் அப்படியே அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வருவாங்க சாமியோடைய. அப்புறம் வந்து அந்த சாமி கரகத்தை எடுத்து உள்ளே வச்சுட்டு அவங்க அவர் மேலே வந்து சாமி வருவாங்க. அப்புறம் எல்லாருமே சாமி வந்து அருள் வாக்கு சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து கூழ் ஊற்றுவாங்க. இங்கே பாருங்க, அந்த உடுக்க சிலம்பு சவுண்டு கேட்டு வீட்டில் இருந்தாங்க அவங்க. அவங்க மேலே சாமி வந்து ஓடி வருவாங்க. எல்லாருமே வந்து சாமி இப்போ சாமி அழைச்சி சாமி கிட்ட கேட்டிருக்காங்க, கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஓகே.